வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து V S T Shakti one thirty D I power ட்ரில்லருங்க. கூடவே இந்த வண்டிக்கு சூட்டபிளான கேஜுவலுங்க. இது அனைத்துமே ஒட்டுமொத்தமாக கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த V S T Shakti one thirty D I power tiller வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. மிக தெளிவான பராமரிப்பில் வச்சு ஓட்டிட்டு இருக்கக்கூடிய பவர் டில்லர் வண்டிங்க. இந்த பவர் டில்லர் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துருக்குறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த V S T Shakti one thirty power tiller வண்டியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பதிமூணு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிசி மிசி இன்ஜின் கொண்ட வண்டிங்க. ரெண்டு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. வண்டி பார்த்திங்கன்னா இன்ஜின்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தரமான கண்டிஷனில் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. ஒரு கைப்பட ஓடிய பவர் டில்லர் வண்டிங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த பதிமூணு ஹெச்பி பவர் டில்லர் வண்டி கொண்டு நடவு பணிகள், அது பார்த்திங்கன்னா ரொட்டவேட்டர் பணிகள், இந்த வண்டி கொண்டு ரோட்டரி பணிகள் எல்லாமே செய்ய முடியுங்க. கரும்காடு எடுத்துக்கிட்டுறதுக்கு சின்ன ரோட்டரி போட்டு பயன்படுத்தவும் முடியுங்க. இந்த பவர் டில்லர் கொண்டு வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதுக்கு முடிய முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு பவர் டில்லர் வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இரண்டு கேஜுவலுங்க. இந்த பவர் டில்லருக்கு சூட்டபுளான கேஜுவலுங்க. கேஜுவலும் பார்த்தீங்கன்னா நல்ல தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. ஹெவி டைப் கொண்ட கேஜுவலுங்க. இந்த பவர் டில்லர் வண்டியும் கேஜுவலும் சேர்த்து பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த V S T Shakti one thirty D I power tiller வண்டியும் கேஜுவலும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த V S T Shakti one thirty D I power tiller வண்டி கூட இந்த கேஜுவல்களை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.